அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது முன்னேற்றம் தரும் மாசி மாதம் ஏகாதசி விரதத்தை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். மாசி மாதத்தில் வரும் ஏகாதசி என்று விரதம் இருப்பதால் நமக்கு மட்டுமின்றி நம்முடைய மூன்று தலைமுறை முன்னோர்களுக்கும் மோட்சம் கிடைத்து அவர்கள் யம வாதனையில் இருந்து விடுபடுவார்கள் என்பது ஐதீகமாக பார்க்கப்படுகிறது. மகாவிஷ்ணுக்குரிய மிக முக்கியமான வழிபாடு நாட்களில் ஒன்றுதான் இந்த ஏகாதசி. விரதங்களிலேயே மிகவும் புண்ணியம் தரும் விரதமாக கருதப்படுவது ஏகாதசி விரதம் ஆகும். ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒவ்வொரு பெயர் சிறப்பு உண்டு. அப்படி இந்த மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி மிக முக்கியமான சிறப்பு பெயர் பெற்றது. இந்த நாளில் பக்தர்கள் பலர் மௌன விரதம் கடைபிடிப்பதை வழக்கமாக கொள்வதால் இதற்கு மௌனி ஏகாதசி என்றும் பெயர். இந்த ஆண்டு மிக முக்கியமாக குரோதி ஆண்டில் உத்தராயண காலத்தில் வரும் மிக முக்கியமான ஏகாதசி விரதமாகும். இந்த ஏகாதசிக்கு மற்றொரு முக்கிய சிறப்பும் உண்டு. இந்த நாளில்தான் குருட்சேத்திரத்தில் அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் கீதையில் உபதேசம் செய்தார். அதனால் இந்த நாளை கீதா ஜெயந்தி என்றும் கொள்வது உண்டு. இந்த ஏகாதசி என்று விரதம் இருந்து வழிபடுபவர்கள் மோட்சத்தை அடைவதுடன் அவர்களின் மூன்று தலைமுறையினர் அவர்களின் முன்னோர்கள் தங்களின் வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி அவர்களுக்கு மோட்சத்தை வழங்கக்கூடியதாகும். மிக புனிதமான இந்த நாளில் வாழ்நாளில் உயர்நிலையை அடைய வேண்டும் என்பவர்கள் விரதம் இருந்து கண்டிப்பாக விஷ்ணு பெருமானின் பலனை பெறலாம். மனித குலம் சரியான பாதையில் வாழ்க்கையை நடத்தி இறுதியில் பரம்பொருளாகிய மோட்சத்தை அடைவதற்கு வழிகாட்டும் பகவத்கீதை தோன்றிய தினம் என்பதால் இந்த நாள் பெருமாளின் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. இந்த நாள் பெருமாளுக்கு செய்யப்படும் வழிபாடுகள் மிக உயர்ந்த புண்ணிய பலன்களை தரும். வருடத்தில் இதே ஒரு ஏகாதசியில் விரதம் இருந்தால் மற்ற இருபத்தி மூன்று ஏகாதசிகளில் விரதம் இருப்பதன் பலன் கிடைத்துவிடும் என விஷ்ணு புராணம் சொல்லுகிறது. இந்த நாளில் விரதம் இருப்பதும் பகவத்கீதை பாராயணம் செய்வதும் மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. புராண காலத்தின்படி வைகாஸ்டஸ் என்ற மன்னன் சிறப்பாக ஆட்சி செய்து வந்தான். அவரது ஆட்சியில் அனைவரும் எந்த குறையும் இல்லாமல் இருந்து வந்தனர். ஒரு நாள் மன்னருக்கு கனவு ஒன்று வந்தது. அதில் அவரது தந்தை நரகத்தை நரகத்தை அடைந்து துன்பப்படுவது போலவும் தன்னுடைய துன்பத்தை போக்கும்படி அவர் கெஞ்சுவதாகவும் காட்சி தெரிந்தது. தனக்கு வந்த இந்த கனவு பற்றி அரண்மனை பண்டிதர்களிடம் கேட்க அவர்கள் பர்வத முனிவரின் ஆசிரமத்தில் சென்று வழி கேட்கும்படி வழிகாட்டினார். மன்னர் முனிவரை சந்தித்து தன்னுடைய கனவு பற்றி கூறினார். அவரது தந்தை நரகத்தில் துன்பப்படுவதை சொன்ன முனிவர் மோஷத ஏகாதசி விரதம் இருந்து மன்னருக்கு அறிவுறுத்தினார். மன்னரும் அப்படியே விரதம் இருந்ததால் அவருடைய தந்தை மோட்சத்தை அடைந்தார் என்பது இந்த ஏகாதசி விரதத்தின் முக்கிய பண்பாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் ஏகாதசி விரதம் இருக்க நினைப்பவர்கள் முந்தைய நாளான தசமி என்று பகல் உணவிற்கு பிறகு நீங்கள் உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் விரதத்தை துவங்கி விட வேண்டும். இரவில் சாப்பிடக்கூடாது. மறுநாள் ஏகாதசி என்று அதிகாலையில் எழுந்து குளித்து தூய்மையான ஆடைகளை அணிந்து கொள்ள வேண்டும். பெருமாள் முன் விளக்கேற்றி அவரின் அருளை வேண்டி விரதத்தை தொடர வேண்டும். முதலில் விநாயகரை வணங்கிவிட்ட பிறகு பெருமாளையும் மகாலட்சுமி தேவியையும் வழிபட வேண்டும். விளக்கேற்றி நெய்வேத்தியம் படைத்து இரவு வரை விரதத்தை தொடர வேண்டும். துவாதசியின் ஏழைகளுக்கு உணவு போன்ற தானங்கள் தட்சணைகள் கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு பூஜை செய்து வழிபட்ட பிறகு உணவு சாப்பிட்டு விட்டு விரதத்தை நீங்கள் கண்டிப்பாக நிறைவு செய்யலாம். முக்கியமாக ஏகாதசி என்று பெருமாளை வழிபடுவதற்கு உரிய நாளாக பார்க்கப்படுகிறது. ஏகாதசி விரதத்திற்கு வயது வரம்பு இல்லை. ஏகாதசி விரதத்திற்கு எல்லோரும் இருக்க வேண்டிய விரதம் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. எட்டு முதல் எண்பது வயதுக்குள்ளவர்களே மேற்கொள்ள வேண்டும். ஏகாதசி விரதம் இருப்போர் அளவில்லா செல்வம், உயரிய நிலையை பெறலாம். பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி தீபமேற்றி வழிபட வேண்டும். விஷ்ணுவின் அம்சமாக தோன்றிய சக்தியை ஏகாதசி. ஏகாதசி என்று சொன்னாலேயே பாவம் தீரும் என்றால் பெருமாளை வழிபட எவ்வளவு புண்ணியம் சேரும். பெருமாள் மந்திரம், விஷ்ணு சக்கரநாமம் படிப்பது நல்ல பலன் தரும். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே விளக்கேற்றி வழிபடலாம். ஏகாதசி என்று பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட பாவம் தீரும், நிம்மதி கிடைக்கும். இந்த நாட்களில் அரிசி உணவு தடைபட்டு இருப்பதால் இன்றைய நாட்களில் நீங்கள் கட்டாயம் அரிசி சம்பந்தப்பட்ட உணவுகளை மேற்கொள்ள வேண்டாம். இன்றைய நாட்களில் பெருமாளை நினைத்து அவருடைய சிந்தனையிலேயே இருப்பது உத்தமம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.